நமச்சிவாய வாஅழ்க நாதன்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என்நெஞ்சில் நீங்காதான் தாள்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாள்வாழ்க. ஆகமம் ஆகிநின் றண்ணிப்பான் தாள்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்றன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்குச் சேயோன்றன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன்யான்.
இந்த சிவபுராணம் நமச்சிவாய வாழ்க என்று தொடங்கி சிவபெருமானின் திருவடிகளைப் போற்றி புகழ்கிறது. சிவபெருமான் உயிர்களை ஆட்கொண்டு பிறப்பைப் போக்கி பக்தர்களுக்கு ஆனந்தத்தை அருள்பவர் என்று இந்த பதிகம் கூறுகிறது. மனமுருகி சிவபெருமானை வணங்குவதால் நமது தீவினைகள் அகன்று எண்ணற்ற இன்பங்கள் கிட்டும் என்பதை இது உணர்த்துகிறது. சுருக்கமாகச் சொன்னால், சிவபெருமானின் திருவடிகளைப் போற்றி வணங்கி அவருடைய அருளால் சிவபுராணத்தைப் பாடி பிறவிப் பிணியை நீக்கி முக்தி அடைய வேண்டும் என்று மாணிக்கவாசகர் பாடியுள்ளார்.
ஓம் நம சிவாய.